காளையார்கோவில் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் தூய்மை பணிகளுக்கு கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan 270 மின்கல வண்டிகளை துவக்கி வைத்தார். சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் தூய்மை பாரத இயக்கம் மற்றும் திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தின் கீழ் தூய்மை பணிகளுக்கு தேவையான மின்கல வண்டிகள் துவக்க விழா மாவட்ட ஆட்சியர் போர்க்குடி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். இதன் மூலம் சிவகங்கை மாவட்டத்தில் ரூபாய் 6.67 கோடி மதிப்பீட்டிலான 270 வாகனங்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. தலா ரூபாய் 2.47 மதிப்பீட்டிலான இந்த மின்கல வண்டிகளில் காளையார்கோவில் ஒன்றியத்திற்கு 36 வண்டிகள் வழங்கப்பட்டன. இவ்விழாவில் பேசிய அமைச்சர் KR Periyakaruppan இந்த வாகனங்களை முறையாக பராமரிக்க வேண்டும் என்றும் குப்பைகளை கிடங்குகளில் சேகரித்து தரம் பிரிக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார். மேலும் குப்பைகளிலிருந்து மக்களின் பயன்பாட்டிற்கு மீண்டும் கொண்டு வர முடியும் என்பதை நிரூபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். எனவே குப்பைதான் என நினைக்காமல் பொதுமக்கள் அதனை தரம் பிரித்து கொடுக்க வேண்டும் என அமைச்சர் KR Periyakaruppan வேண்டுகோள் விடுத்தார்.